நான் இப்போ எங்க இருக்கேன்னு தெரியுமா? பாகிஸ்தான்ல. பார்த்தா அப்படி தெரியலையே, சென்னையில் ஏதோ ஒரு ஏரியா மாதிரி தானே தெரியுது அப்படின்னா, ஆமா இது சென்னை தான். சென்னையில் இருக்கிற பாகிஸ்தான் அப்படின்னு அதை சொல்றாங்க. சென்னையில் எனிமி லேண்ட் அப்படின்லாம் கொஞ்ச நாளாக மீடியாக்கள்ல தொடர்ந்து ரிப்போர்ட் வர்றதை பார்த்துருப்பீங்க. அந்த ஏரியாவுக்கு தான் நானும் வந்திருக்கிறேன். சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர் இப்படின்னு பல ஊர்களில் இன்னமும் பாகிஸ்தானுக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது எல்லாத்தையும் Enemy Property அப்படின்னு சொல்றாங்க. இந்த சொத்துக்களை எல்லாம் மெயின்டைன் பண்றதுக்கு இந்திய அரசு தனியா Enemy Property act அப்படின்னு ஒரு சட்டத்தையே ஏற்றிருக்குது. இப்படி இந்தியா முழுக்க Enemy Property அப்படின்ற வகையின் கீழே ஒவ்வொரு மாநிலத்திலையும் பல ஆயிரக்கணக்கான ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த வகையில இந்தியா முழுமைக்கும் இருக்கிற அந்த சொத்துக்களோட மொத்த மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 1.5 லட்சம் கோடி. ஆக இப்பவும் இந்தியாக்குள்ள பாகிஸ்தானுக்கு சொந்தமா 1.5 லட்சம் கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரி, இது எல்லாத்தையும் ஏன் Enemy Property அப்படின்னு சொல்றாங்க? பாகிஸ்தானுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்றதோட அர்த்தம் என்ன? இப்ப தமிழ்நாட்டுல பல ஊர்கள்ல இந்த சொத்து இருக்கு அப்படின்னு பார்த்தோம். இந்த சொத்துக்கள்ல வாழ்ற மக்கள்லாம் யாரு? தமிழ்நாட்டுக்காரங்களா இல்ல பாகிஸ்தான்காரங்களா? என்ன கதை இது? விரிவா தெளிவா பார்த்தலாம். Welcome to BTReports. நான் உங்கள் பாரதி தம்பி. நாமளும் எத்தனையோ வாட்டி சென்னை பெரம்பூர் ஏரியாவுக்கு போயிருப்போம். ஹிஸ்டாரிக்கலி ரிச் பேக்ரவுண்ட் உள்ள ஏரியா. ரயில் பெட்டி தொழிற்சாலை எங்க இருக்குது? சென்னையிலேயே அதிகமான ஆங்கிலோ இந்தியன்ஸ் வாழ்ற இடம் அது. பின்னி மில்ஸ் இருந்த ஏரியா. இப்படி பெரம்பூருக்குன்னு சொல்லி வரலாற்று ரீதியாக பெரிய பின்னணி உண்டு. அந்த பெரம்பூர்ல பேப்பர் மில் ரோடு மாதவரத்தை நோக்கி போகுது இல்லையா, அதில் அப்படியே போனால் பிருந்தா தேட்டர் வரும். அதில் கொஞ்சம் கட் பண்ணி உள்ளே போனாக்க அங்கே தான் இருக்குது அம்பேத்கர் நகர். இதைத்தான் எனிமி லேண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சென்னையில் பாகிஸ்தானுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த இடம் இந்த அம்பேத்கர் நகர் தான். 3 ஏக்கர் 37 சென்ட் கொண்ட ஒரு சிறிய ஏரியா தான் அது. நான் அங்க போயிருந்தேன். உள்ள போகும்போதே ஓப்பனிங்லேயே ஒரு மசூதி இருக்குது. அங்க பாங்கு ஓதுற சத்தம், பக்கத்திலேயே ஒரு பழைய மதரசா இருக்குது. வீடுகள் ரொம்ப நெருக்கமா இருக்குது. மொத்தம் ஒரு 500 குடும்பங்கள் அங்க குடியிருக்கிறாங்க. எல்லாருமே தமிழ் மக்கள் தான். பாகிஸ்தான்லேருந்து யாரும் இங்க இந்த குடி இல்லை. எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் அங்க இருக்கிறாங்க. எதற்காக இதை பாகிஸ்தானுக்கு சொந்தமான இடம்னு சொல்றாங்க, எதனால எனிமி லேண்டுன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத ஹிஸ்டாரிக்கலி ஒரு பேக்ரவுண்டை பார்த்துட்டு மறுபடியும் இந்த இடத்தோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். 1947வது வருஷம் இந்திய பாகிஸ்தான் பிரிவினை நடந்துச்சு. பல லட்சக்கணக்கான ஜனங்க இங்கிருந்து புதுசா உருவான பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு தேசத்துக்குள்ள இடம்பெயர்ந்து குடி போனாங்க. அங்கிருந்து சில லட்சம் பேர் இந்திய நிலப்பகுதிக்குள்ள வந்தாங்க. இந்திய வரலாறு கண்ட மிக பிரம்மாண்டமான மக்கள் இடம்பெயர்வு அது. அந்த பார்ட்டிஷன் சமயத்துல லட்சக்கணக்கான ஜனங்க இங்கிருந்து அங்கிருந்து ஷிஃப்ட் ஆனாங்க இல்லையா, அந்த லேண்டை என்ன பண்ணிருக்க முடியும், அவங்களோட சொத்து பத்தெல்லாம் என்ன பண்ணிருக்க முடியும்? அப்போ வித்துட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அப்போ உள்ள சூழ்நிலை இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. எப்படியாவது உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு இடப்பெயர்வு நடந்த நேரம். அதனால சொத்துக்கள் எல்லாத்தையும் அவங்களோட சொந்தக்காரங்கள்ட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்து பராமரிச்சுக்க சொல்லிட்டு இங்கிருந்து அங்கே கிளம்பி போயிருப்பாங்க. இப்படிதான் நடந்திருக்க முடியும், இப்படிதான் நடந்துச்சு. அப்படி இவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போன சொத்தை இங்க இருந்த உறவினர்கள் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே காலம் போச்சு. இதுல பெருசா எதுவும் பிரச்சனை வரல.
1962 India-China வார், அதுக்கு பிறகு 1965 இந்திய பாகிஸ்தான் யுத்தம். இந்த ரெண்டு சண்டைகளுக்கு பிறகு இந்திய அரசோட கண்ணோட்டம் மாறுனுச்சு. என்ன அப்படின்னாக்க, இப்போ இங்க உள்ள நிலத்தை எல்லாம் உறவினர்கள்ட்ட கொடுத்து பராமரிச்சுக்க சொல்லிட்டு இந்த மக்கள்லாம் பாகிஸ்தான்ல போய் செட்டில் ஆயிட்டாங்க இல்லையா? அதுக்கு பிறகு இந்த லேண்ட் எல்லாத்தையும் இங்க உள்ளவங்க தொடர்ந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. பட் Technically அதோட பொருள் என்ன அப்படின்னா, அவங்கெல்லாம் பாகிஸ்தானோட சிட்டிசன் ஆயிட்டாங்க, அந்த நாட்டோட அதிகாரப்பூர்வ குடிமக்கள் ஆயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு சொந்தமா இங்க இருக்கிற இடத்தோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, பாகிஸ்தானியர்களுக்கு சொந்தமா இந்தியாக்குள்ள இடம் இருக்குது, பாகிஸ்தானுக்கு சொந்தமா இந்தியாக்குள்ள இடம் இருக்குது, இதுதான் அதுக்கு நேரடியான அர்த்தம். சோ இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்திய அரசு ஒரு சட்டத்தை ஏற்றுது. 1968 Enemy Property act அப்படின்னு சட்டத்துக்கு பேரு. அதாவது பாகிஸ்தானை வந்து எனிமி நாடு அப்படின்ற கேட்டகரைஸ் பண்ணி அப்படியே அவங்க ஒரு சட்டத்தை ஏற்றினாங்க. அது பாகிஸ்தான்ல போய் செட்டில் ஆனவங்களுக்கு மட்டும் இது பொருந்தாது. இந்தியாவில இருந்து சைனா வாருக்கு பிறகு சைனாவில் போய் கொஞ்சம் பேர் செட்டில் ஆயிருக்காங்க, அவங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தும். ஸோ அந்த சட்டத்தின்படி என்ன அப்படின்னாக்க, ஒரு காலத்துல இந்தியாவில் குடியிருந்து இந்த ரெண்டு நாடுகள்ல போய் குடியேறி இவங்களோட சொத்துக்கள் இந்தியாவில் இருந்துச்சுனாக்க, இவங்க அங்க அதிகாரப்பூர்வமா அந்த நாட்டோட குடிமக்களா ஆயிருந்தாங்கன்னா இந்தியாவில் இருக்கிற அவங்களோட சொத்துக்கள் எல்லாம் இந்திய அரசோட கட்டுப்பாட்டுல வந்துடும். இந்திய அரசு தான் அதுக்கு அதிகாரப்பூர்வமான கஸ்டோடியன். என்னதான் அவங்க லீகலான வாரிசுதாரர்களா இருந்தாலும் இந்த சொத்துக்களை தன்னிச்சையா அவங்க விற்கவோ வாங்கவோ முடியாது. இந்திய அரசோட கட்டுப்பாட்டில் தான் அது இருக்கும். இந்த நிலைமை இப்படியே தொடர்ந்துச்சு. அனுபவ பாத்தியதை அப்படின்ற அடிப்படையில் இந்த சொத்துக்களை பலர் விற்கிறதும் கைமாத்துறதும் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா இது 1968 கொண்டு வரப்பட்ட சட்டம். இந்த சட்டம் அப்படி கொண்டு வந்துட்டாங்க. இந்த சொத்துக்கள் எல்லாம் யாரோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சோ, யாரு பராமரிச்சாங்களோ அவங்க தான் தொடர்ந்து அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் அப்படியே தலைமுறைகள் மாறுது. அந்த சொத்துக்களை பராமரிச்சவங்க அடுத்தடுத்த ஆட்களுக்கு கைமாத்தி விடுறாங்க. இல்லை கொஞ்சம் பேர் பாகிஸ்தானில் போய் செட்டில் ஆனவங்க இன்னமும் அந்த சொத்துக்களோட தங்களுடைய பராமரிப்பாளர் கூட தொடர்புல இருந்து அதுக்கான குத்தகையோ வாடகையோ ஏதோ வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் ஒரு அளவு வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்குது. காலப்போக்கில் அப்படியே போயிட்டே இருக்குது. 2016 வரைக்கும் இந்த நிலைமையில எந்த மாற்றமும் இல்லை. 2016 இந்த Enemy Property ஆக்ட்ல இந்திய அரசு ஒரு பிரம்மாண்டமான பெரிய திருத்தத்தை கொண்டு வருது. என்ன அப்படின்னாக்க, ஆல்ரெடி இந்த சொத்துக்களோட கஸ்டோடியன் இந்திய அரசு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த 2016 அதுல கொண்டு வரப்பட்ட அந்த திருத்தத்தின்படி இந்திய அரசு இனிமேல் முழு உரிமைதாரர். அதாவது என்னதான் நீங்க லீகலி வாரிசுதாரர் அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த சொத்துக்கள் எதையும் இனிமே அவங்க எந்த வகையிலையும் சொந்தம் கொள்ள முடியாது. ரொம்ப சுருக்கமா சொல்றதா இருந்தா இந்த எனிமி ஆக்ட் சட்டத்தின்படி வகைப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து வகையான சொத்துக்களும் இனிமே இந்திய அரசுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க 2016. அதுக்கு பிறகு 2017-18 அந்த அமெண்ட்மெண்ட்ல மேலும் சில திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் இன்னும் ஸ்ட்ராங் ஆச்சு. ஸோ இந்த வகையின் கீழ் தான் இந்தியாவில் இப்படி Enemy Property இத்தனை லட்சம் கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சென்னை பெரம்பூர்ல இருக்கிற அந்த அம்பேத்கர் நகர் ப்ராப்பர்ட்டியும் இந்த கேட்டகரியின் கீழ் தான் வருது. இந்த அம்பேத்கர் நகர் போல பாகிஸ்தான் அரசுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லப்படுற Enemy Property ஆக்டின் கீழே வகைப்படுத்தப்பட்டுள்ள 13,825 சொத்துக்கள் இந்தியா முழுமைக்கும் இருக்கிறது. இதுல அதிகபட்சமான சொத்து இருக்கிறது உத்தரப்பிரதேசத்துல தான். உத்தரப்பிரதேசத்துல 5688 ப்ராப்பர்ட்டி. இதுக்கு அடுத்தது வெஸ்ட் பெங்கால், அங்க 4354 ப்ராப்பர்ட்டி. தமிழ்நாடெல்லாம் கொஞ்சம் தான் வைங்களேன். தமிழ்நாட்டில் மொத்தம் 67 ப்ராப்பர்ட்டி தான் இந்த Enemy Property கீழே வருது. இந்த ரெண்டு மாநிலங்கள் தான் அதிகம். ஸோ இப்படி பல மாநிலங்களின் கீழே இந்த சொத்து பரவி விரவி இருக்குது. இதை நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இங்கிருந்து பாகிஸ்தான்ல போய் செட்டில் ஆனவங்களோட சொத்துக்கள் மட்டும் இந்த லிஸ்ட்ல வரல, வங்கதேசத்துக்கு போய் செட்டில் ஆனவங்களோட சொத்துக்களும் இதுல அதிகமா இருக்குது. என்ன அப்படின்னாக்க, அந்த பாகிஸ்தான் பிரிவினை எப்போ வங்கதேசம் பாகிஸ்தான் ரெண்டும் அப்போ ஒரே நாடு தானே, அதுக்கு பிறகுதானே வங்கதேசம்ன்ற ஒரு நாடே உருவாச்சு. அதனால எல்லா கணக்கையும் சேர்த்து வச்சு அவங்க பாகிஸ்தான் அப்படின்ற லிஸ்டின் கீழே கொண்டு வந்து சொல்றாங்க. அப்புறம் இங்கிருந்து சைனாவில் போய் 126 சொத்துக்களை உடையவர்கள் செட்டில் ஆயிருக்காங்க. அந்த கேட்டகரியில் ஒரு 126 சொத்து அதுலையும் அதையும் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த சட்டத்தின் கீழ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் விற்பனை பண்றதுக்கு அரசு தீவிரமா முயற்சி எடுத்துட்டு இருக்கு. எப்போன்னாக்க இந்த ப்ராப்பர்ட்டி ஆக்ட்ல திருத்தம் கொண்டு வந்தாங்களா 2017-18, அதற்கு பிறகு தொடர்ந்து விற்பனை செய்வதற்கான வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சென்னையில் இருக்கிற எத்தனையோ குடிசை பகுதிகள் போலதான் இந்த ஏரியாவும் இருக்கு. சொல்ல போனா அதை விட பெட்டரா இருக்குன்னு சொல்லலாம். நிறைய குட்டி குட்டியான கான்கிரீட் வீடுகள் இங்க இருக்குது. பட் தெருக்கள்லாம் ரொம்ப ரொம்ப குறுகலா இருக்குது. தெருக்கள்ல சாக்கடை ஓடுது, சாலை வசதி அடியோட புவரா இருக்குது. பட் இந்த மக்கள்கிட்ட ரேஷன் கார்டு இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, கேஸ் கனெக்ஷன் இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்குது, எல்லாம் தான் இருக்குது. சரி, இதையெல்லாம் எப்படி வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நாமளே குடிசை பகுதியில் இருக்கிறோம், இதையெல்லாம் வாங்கி வச்சாக்க நாளை பின்ன எதுக்காச்சும் உதவும் அப்படின்ற எச்சரிக்கை உணர்ச்சி தான். இது இவங்களுக்கு மட்டும் இல்லை, குடிசை பகுதியில் வாழ்ற எல்லா ஜனங்களும் யாரையோ தனக்கு தெரிஞ்ச கவுன்சிலர், எக்ஸ் எம்எல்ஏன்னு பிடிச்சி இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த அடிப்படையில தான் இவங்களும் இது எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கிறாங்க. பட் அரசாங்கத்தோட முறைப்படியான எந்த திட்டமும் இந்த ஏரியாவுக்கு கொண்டு வரப்படலை, கொண்டு வர முடியாது. காரணம், Enemy Property அப்படின்ற அந்த வகையின் கீழே இந்த ஏரியா கொண்டு வரப்பட்டதனால். உதாரணத்துக்கு இந்த ஏரியாவுக்குன்னு சொல்லி ப்ராப்பரா நிதி ஒதுக்கி ரோடு போட முடியாது. இங்கே ஒரு குடிநீர் தொட்டி கொண்டாந்து வச்சு வாட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண முடியாது. ஒரு அங்கன்வாடி மையம், ஒரு சுகாதார மையம், ஒரு பள்ளிக்கூடம் எதுவும் இங்கே கொண்டு வர முடியாது. எதுவும் இங்கே இல்லை. இருந்தாலும் ஒரு 3-4 தலைமுறையா ஜனங்க இங்கே வாழ்றாங்க இல்லையா, அதனால அவங்களோட சொந்த முயற்சியிலையும் எலெக்ஷன் எலெக்ஷன் ஓட்டு போடுறாங்களே, எல்லாருக்கும் ஓட்டு இருக்குல்ல, அப்போ ஓட்டு கேட்டு வர்ற அந்த ஏரியா கவுன்சிலர், எம்எல்ஏக்கள் இவங்களோட தனிப்பட்ட ஆசையினாலையும் சில விஷயங்களை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் பெரும்பான்மையான வீடுகளுக்கு கரண்ட் கனெக்ஷன் இருக்கு. ஆனால் இன்னமும் கரண்ட் கனெக்ஷன் இல்லாத வீடுகளும் கணிசமாக அங்கே இருக்குது. அப்புறம் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா குடிநீர் குழாய் பதிச்சு வச்சிருக்காங்க. ரொம்ப தூரம் கடந்து போய் தான் எடுத்துட்டு வரணும். இருந்தாலும் குடிநீர் கனெக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. தெருக்கள் தான் படு மோசமாக இருக்குது. இந்த நிலைமையில தான் இருக்குது இந்த அம்பேத்கர் நகர் ஏரியா. சரி, இந்த அம்பேத்கர் நகர் ஏரியா ஆவணங்கள்ல யாரு பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நசீர் ஹுசைன் அப்படின்னு ஒரு தனி நபர் பெயர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குது. இதுல நம்ம கவனிக்க வேண்டியது, சென்னையோட மற்ற குடிசை பகுதிகள் எல்லாம் அரசு புறம்போக்கு நிலத்துல அமைஞ்சிருக்கும். ஆனா இது கிளியரா ஒரு தனி நபர் பெயர்ல இந்த இடம் பதிவாயிருக்குது. 1970 காலகட்டத்தில் இந்த ஏரியாவில் ஒரு லெதர் ஃபேக்டரி எங்க இருக்குது. அதோட பேரு நெசார்சன் லெதர் ஃபேக்டரி, நூற்றுக்கணக்கான பேர் அங்கே வேலை பார்த்துருக்குறாங்க. வெவ்வேறு ஏரியாவிலேருந்து வந்து வேலை பார்த்துருக்குறாங்க. அப்படி வேலை பார்க்க வந்தவங்க அதோட முதலாளிகிட்ட நாங்கள் பக்கத்திலே குடிசை போட்டு தங்கிக்கிறோம் அப்படின்னு அனுமதி வாங்கி குடிசைகள் போட்டு தங்க ஆரம்பிச்சிருந்துருக்காங்க. அந்த காலகட்டத்தில் அந்த ஃபேக்டரி அதை சுற்றி இருந்த ஏரியா அப்படிங்கிறது முழுமையாக கருவேல முள் மண்டின சாக்கடைகள் ஓடுற ஒரு ஏரியாவாக இருந்திருக்குது. அதையெல்லாம் சுத்தப்படுத்திட்டு தொழிலாளர்கள் குடிசை போட்டு தங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் பார்த்து ஒருத்தர், அவரை பார்த்து இன்னொருத்தர் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வீடுகள் உருவாக ஆரம்பிக்குது. இப்படியே போகுது. 1990கள் காலகட்டம். அந்த ஃபேக்டரியை நடத்தின அந்த தலைமுறையின் கடைசி நபர், அவருக்கு என்ன பிரச்சனை, தொழில் நஷ்டத்தில் இயங்குனுச்சா என்ன ஏதுன்னு தெரியல. 1990ல அந்த லெதர் ஃபேக்டரியை அவர் மூடிட்டார். மூடிட்டு அடுத்த 1-2 வருஷத்துல ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு பாகிஸ்தான்ல போய் செட்டில் ஆயிட்டார். 1947 பார்ட்டிசனப்போ பாகிஸ்தானுக்கு போனவங்க, இந்த சட்டம் கொண்டு வந்த பிறகு இங்கிருந்து பாகிஸ்தானுக்கு போனவங்க, அதெல்லாம் பழைய குரூப். இப்போ இவர் 90களில் லேட்டஸ்டா பாகிஸ்தானுக்கு போய் செட்டில் ஆயிருக்கிறார். பொதுவாக இந்த Enemy Property act கீழே இன்னைக்கு நீங்களும் நானுமே இந்த ஊர்ல இருக்கிறோம், வாழ்றோம், நமக்கு இங்கே சொத்து பத்து இருக்குது. ஆனால் நாளைக்கு கிளம்பி பாகிஸ்தானுக்கு போய் அந்த நாட்டின் குடியுரிமை வாங்கி அங்கே செட்டில் ஆயிட்டோம்னாக்க இங்கே இருக்கிற நம்மளோட சொத்து இந்த சட்டத்தின்படி இந்திய அரசுக்கு சொந்தமாயிரும். அதன்படி இந்த லெதர் ஃபேக்டரி ஓனர் பாகிஸ்தானுக்கு போயிட்டார் இல்லையா, அதனால அவருக்கு சொந்தமான இந்த 3 ஏக்கர் 37 சென்ட் நிலத்தையும் அரசாங்கம் எடுத்துக்கிச்சு இந்த Enemy Property act கீழே. இது இங்கே உள்ள ஜனங்க யாருக்கும் தெரியாது. அவங்க வழக்கம் போல ஃபேக்டரியை மூடிட்டாங்க, என்ன பிரச்சனையோ தெரியல, நம்ம வேற வேலை பார்த்து பொழைப்போம் அப்படின்னு சொல்லி மற்ற வேலையை பார்த்து பொழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த ஏரியா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகுது. சுற்றி இருந்த அந்த கருவக்காடு, குப்பைக்காடு, சாக்கடை ஏரியா, இது எல்லாத்துலேயும் மற்ற மற்ற ஆக்கிரமிப்பு இடங்கள், குடிசைகள் வர ஆரம்பிக்குது. சொல்லப்போனால் அந்த ஃபேக்ட்ரி இருந்த இடத்த ஒட்டி ஒரு புதிய தனியார் பள்ளிக்கூடம் கூட வருது. இப்பவும் அந்த பள்ளிக்கூடம் இயங்கிட்டு இருக்கு. ஆக அந்த 3 ஏக்கர் 37 சென்ட் இடம் முழுமையா குடிசைகளாலும் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தாலும் நிரம்பப்பட்டிருக்குது. முழுமையா கட்டுமானங்களால நிரம்பி இருக்குது. 2016-17 காலகட்டத்தில் Enemy Property ஆக்ட்ல திருத்தம் கொண்டு வரப்பட்ட பிறகுதான் இந்த பிரச்சனை மெல்ல மெல்ல வெளியே தெரிய ஆரம்பிக்குது. அரசு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் வித்து காசாக்குறது அப்படின்னு முடிவு பண்ணுது. முதல் கட்டமா அசையும் சொத்துக்களை விற்கிறது அப்படின்னு முடிவு பண்றாங்க. இந்த Enemy Property act கீழே கைப்பற்றப்பட்ட தங்கம், வெள்ளி, வைரம், அப்புறம் கம்பெனியோட பங்குகள், இது எல்லாத்தையும் வித்து 3400 கோடி ரூபாய் பணம் மீட்டுகிறது இந்திய அரசு. அதுக்கு பிறகு அசையா சொத்துக்களான இந்த நிலத்தை விற்கிறது அப்படின்னு முடிவு பண்ணி அந்த வேலைகளை முடுக்கி விடுறாங்க. அந்த வகையில அம்பேத்கர் நகருக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்க அதிகாரிகள் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடமெல்லாம் Enemy Property act கீழே வருது, நீங்க எல்லாம் காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு 15 நாள் ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அப்பதான் அந்த ஜனங்களுக்கு இந்த ஏரியாவுக்கு இப்படி ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது, இந்த சட்டத்தின் கீழே இந்த இடத்த அரசாங்கம் எடுத்துக்கிச்சு அப்படின்ற விஷயமே அப்பதான் தெரிய வருது. அவங்க பதறி போய் என்ன பண்றதுன்னு தவிக்கிறாங்க, யார் யார்ட்டையோ மனு கொடுக்குறாங்க. கடைசியா மும்பையில் இருக்கிற Enemy Property act கீழே ஒரு ஆபீஸ் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டு இங்கேருந்து 4-5 பேர் கிளம்பி போய் மும்பையில் மனுவெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அதுக்கு பிறகும் தொடர்ந்து பல அதிகாரிகள் அப்பப்போ போகிறது, காலி பண்ணுங்கன்னு சொல்றது, கொஞ்சம் டைம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டே தான் இருக்குது. அரசாங்க அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்த காலி பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா நீங்களே வாங்கிக்கிங்க, நாங்கள் ஒரு ரேட்டு சொல்றோம், அதன்படி நீங்களே வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அவங்க சொல்ற ரேட்டு மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப அதிகமாக இருக்குது, அல்லது மார்க்கெட் ரேட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 2500 ரூபா, 3500 ரூபா இப்படிலாம் சொல்றாங்க அரசு. அதனால அவங்களால எதுவும் பண்ண முடியல. தென் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையும் ஒன்றிய அரசு டீல் பண்ணுது அப்படின்றதுனால லோக்கல்ல இருக்கிற கவுன்சிலர்கிட்ட போய் சொல்றது, எம்எல்ஏ போய் மனு கொடுக்கறது, அந்த வகையிலையும் இவங்களால இதை எதுவும் பண்ண முடியல. சரி, இந்த விஷயத்துல மற்ற மாநிலங்களோட நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எனிமி ப்ராப்பர்ட்டியின் கீழே இருக்கிற சொத்துக்களை பறிமுதல் செய்யறதுல உத்தரப்பிரதேச மாநிலம் ரொம்ப தீவிரமா இருக்குது. இந்த வகையில அந்த ஸ்டேட்ல தான் அதிகமான சொத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அங்க எல்லாத்தையும் பறிமுதல் பண்றதுல அரசு ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்குது. உதாரணத்துக்கு ராஜா முகமது அப்படின்ற ஒருத்தரோட கட்டுப்பாட்டுல 422 ஹெக்டேர் நிலம் இத்தனை வருஷமா அவரோட கட்டுப்பாட்டுல இருந்திருக்குது. அதோட மூலப்பத்திரம் அதுக்கு சொந்தமானவர் பாகிஸ்தான்ல போய் செட்டில் ஆயிட்டாரு. இப்போ யோகி ஆதித்யநாத் அரசு இந்த 422 ஹெக்டேர் நிலத்தையும் கையகப்படுத்திருக்குது. இப்படி உத்தரப்பிரதேசத்துல இந்த விஷயம் தீவிரமா போயிட்டு இருக்குது. சரி, இது போல விவசாய நிலம், குடிசை பகுதி அப்படின்னு சின்ன சின்ன இடம் தான் இந்த எனிமி ப்ராப்பர்ட்டி கீழே வருதா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இல்லை. இந்தியாவுல பல முக்கியமான பாப்புலரான லேண்ட்மார்க்கான இடங்கள் கூட இந்த கேட்டகரியின் கீழ் வருது. உதாரணத்துக்கு லக்னோவில் இருக்கிற பட்லர் பேலஸ் அப்படின்ற இடம் இந்த கேட்டகரியின் கீழ் வருது. அதே போல மும்பையில் இருக்கிற father of Pakistan Muhammad Ali Jinnah அவரோட பூர்வீக இடம் மும்பையில் இருக்கு, மலபார் ஹில்ஸ் ஏரியாவில் இருக்குது. அந்த இடத்த இந்த கேட்டகரியின் கீழே வகைப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ மற்ற இடங்கள் எல்லாத்தையும் ஏலம் விட்டு அந்த சொத்துக்களை அரசு பணமா மாத்துறது போல முகமது அலி ஜின்னாவோட அவர் பிறந்த மும்பையில் இருக்கிற அந்த வீட்டையும் அரசு என்ன பண்ண போகுது, அதை ஏலம் விட போறாங்களா அப்படிங்கிறது சர்ச்சைக்குரிய கேள்வி. ஒருவேளை அப்படி ஒன்று நடந்தா அது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ரெண்டு நாட்டுக்குமே சேர்ந்து தலைப்பு செய்தியா இருக்கும், பெரிய பரபரப்பா மாறும். இதுல சில ஹை ப்ரொஃபைல் கேஸும் கூட இருக்குது. பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமர் பர்வேஸ் முஷாரப் இருக்கார் இல்லையா, அவருடைய முன்னோர்கள் அவங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிற பாக்பட் அப்படின்ற மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அந்த பூர்வீக முன்னோர்களுக்கு சொந்தமா இந்த மாவட்டத்துல கொஞ்சம் சொத்து பத்துகள் இருந்திருக்குது. அது பர்வேஸ் முஷாரப்பின் கண்காணிப்பின் கீழ் இருந்திருக்குது. அதையும் சேர்த்து இப்போ விற்பனை பண்ணியிருக்காங்க. அடுத்தது புகழ்பெற்ற பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான். அவரு ஒரு நவாப் வம்சத்தை சேர்ந்தவர். அவருக்கு பூர்வீகமா சொந்தமா எக்கச்சக்கமான சொத்து பத்துகள் இருக்கு. முக்கியமா போபால் நகரத்தோட கடைசி நவாப்பான ஹமித்துல்லா கானோட கொள்ளு பேரன் தான் சைஃப் அலிகான். இவருக்கு சொந்தமா ஹரியானாவுலையும் போபால்லையும் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இது எல்லாத்தோட மொத்த மதிப்பு 15,000 கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே இப்போ Enemy Property ஆக்டின் கீழே கொண்டு வரப்பட்டு அந்த சொத்துக்களை கைப்பற்ற அரசு நடவடிக்கை இருக்குது. அதை எதிர்த்து சைஃப் அலிகான் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாரு. அந்த கேஸ் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. அப்புறம் இங்கே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தோட மாநில தலைமை அலுவலகம் சென்னை ஆர்மேனியன் ஸ்ட்ரீட்ல இருக்குது. கோர்ட்டு பக்கத்தில் இருக்கிற ஆர்மேனியன் ஸ்ட்ரீட்ல இருக்குது. ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி அந்த ஆபீஸுக்கு வந்த அரசு அதிகாரிகள் இது மாதிரி Enemy Property ஆக்ட் கீழே இந்த பில்டிங் வருது, எல்லாரும் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா சொத்துக்களோட மார்க்கெட் மதிப்பு அப்படிங்கிறது 1.5 லட்சம் கோடிக்கும் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லா சொத்துக்களையும் வித்து கஜானாவுல காசை சேர்க்கிறது அப்படின்றதுல இந்திய அரசு ரொம்ப தீவிரமா இருக்குது. இது மீது விமர்சனம் வைக்கிறவங்க இந்திய பாகிஸ்தான் பிரிவினையப்போ இங்க சொத்துக்களை எல்லாம் விட்டுட்டு போனவங்க எல்லாம் யாரு? மெஜாரிட்டி முஸ்லீம்கள் தான். சொல்லப்போனா 100% முஸ்லீம்கள் தான். அப்போ அவங்களோட சொத்துக்கள் அப்படின்றதுனால தான் இந்த அரசு தீவிரமா அதை வித்து காசாக்குறதுல முனைப்போட ஈடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி விமர்சனம் கூட சொல்றாங்க. எனிவே அப்படி ஒரு ப்ராசஸ் இங்க நடந்துட்டு இருக்கு. சென்னையில பெரம்பூர்ல இருக்கிற Enemy Property பாகிஸ்தானுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு மட்டுமே இதை பரபரப்பா சுருக்கி பார்க்க கூடாது. இந்தியா முழுமைக்குமான பிரச்சனை இது. இந்தியா முழுமைக்கும் இருக்கிற பிரம்மாண்டமான ஒரு பிரச்சனையோட அங்கம் தான் இந்த அம்பேத்கர் நகர் இஷ்யூ. இதே போல மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு BTReports அப்படிங்கிற அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவோடு சந்திக்கலாம்.